ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஜோதிட ஆர்வம் உள்ளவர்களுக்கு, ஜோதிடம் கற்றுக்கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிரகங்கள் இப்படிலாம் பண்ணுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு உதாரண ஜாதகம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மை, குருவை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஸோ குரு எப்போது கெடுதல் தருவார், சரிங்களா? ஸோ குரு ஜாதகப்படி இந்த லக்னத்திற்கு நண்பர், இந்த லக்னத்திற்கு கெடுதலை கொடுக்கக்கூடிய அசுபர் அப்படின்னு நம்ம பிரிச்சிடுறோம். கோச்சாரத்துல வரும்போது கிரகங்கள் எப்பவுமே இந்த லக்னத்திற்கு இந்த லக்னத்திற்கு அப்படின்னு பிரிக்க மாட்டாங்க அப்படின்னு தான் எல்லா ஜோதிடர்களும் சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், பிராங்காவே சொல்றேன். கடக சிம்ம லக்னத்திற்கு சனி அவயோகர், சிம்பிள். ஜாதகப்படி அந்த லக்னத்திற்கு ஒரு சனி வந்து அவயோகர், ஓகேவா? அவர் அந்த ஜாதகத்துல ஒரு நல்ல இடத்துல உட்கார்ந்துருக்கார், வக்ரமா இருக்கார், அல்லது குருவோட சேர்ந்து நிற்கிறார், பௌர்ணமி சந்திரன்ல பார்த்து நிற்கிறார், சம்திங் எப்படியோ இருக்கிறார், நல்லா நிற்கிறார் சனி. ஆனா கோச்சாரத்துல சனி அந்த கடக சிம்ம லக்னத்திற்கு மகர சிம்ம ராசி வீட்டுக்கு வந்துட்டாருன்னா கன்ஃபார்மா கெடுதலை தருவார். நல்ல மாற்று கருத்தே இல்லை. இதை நல்லா ஒத்துக்கிறீங்களா? சோ ஆக சனி இயற்கை பாவர் சார், அதனால அவர் கெடுதல் தர்றார், இவ்வளவுதான விஷயம். இதை நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இப்போ குருன்னு எடுத்துங்க, கடக சிம்ம லக்னத்திற்கு குரு யோகர். அவர் ஜாதகப்படி அவர் நல்லா இருக்கிறார், இல்ல கெட்டு போயிருக்கார், சனியோட சேர்ந்துட்டார், அப்ப குரு கெட்டு போயிட்டார், சரி இருந்துட்டு போகுது. ஆனா கோச்சாரத்துல வரக்கூடிய அந்த குரு ஒரு நல்ல இடத்துக்கு வந்துட்டார், சிம்ம லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல குரு வந்துருச்சா, இல்ல கடக லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல குரு வந்துருச்சுன்னா தனத்தை கொடுப்பார், புது வேலையை கொடுப்பார், வெளிநாட்டு வாசத்தை கொடுப்பார், குழந்தை செல்வத்தை கொடுப்பார், மரியாதையான வாழ்க்கை, உயர் பதவி எல்லாத்தையும் கொடுப்பார். அப்ப இயற்கை சுபர் சார், அதனால அது கொடுப்பார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்ப அதே இயற்கை சுபர் லக்னத்திற்கு அவயோகரா வர்றார். எந்த லக்னத்திற்கு? துலா லக்னம், ரிஷப லக்னத்திற்கு. இயற்கை சுபர் தானே. அப்ப ஜாதகப்படி அவர் அசுபர், ஓகேவா? இயற்கை சுபர் தான், ஆனா ஜாதகப்படி அவர் அசுபராக மாறுகிறார். அப்ப கோச்சாரத்துல அவரை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இயற்கை சுபர்னு எடுத்துக்கிறதா, இல்ல ஜாதகத்துக்கு அவர் அசுபர்னு எடுத்துக்கிறதா அப்படின்னா இந்த இடத்தில் நிறைய முரண்பாடுகள் உண்டு ஒவ்வொரு ஜோதிடர்கள்ட்டையுமே. அப்படிலாம் இல்லை சார், அவர் இயற்கை சுபர், குரு அப்படின்னா இயற்கை சுபர், சனி அப்படின்னா இயற்கை பாவர், அப்படிதான் எடுத்துக்கணும் கோச்சாரத்துல அப்படிங்கிறாங்க. நானு அது பொதுவா சொல்றது, ஒரு உலகியல் ஜோதிடம் சொல்லும் பொழுது அதை நம்ம சொல்லலாம். தனிப்பட்ட ஒரு நபருக்கு நம்ம ஒரு கோச்சார கிரகத்தை ஜாயின் பண்ணி செக் பண்ணி பார்க்கும்பொழுது அந்த ஜாதகருக்கு தான் அந்த கோச்சாரத்தை செக் பண்றோம், கிராஸ் செக் பண்ண மேட்ச் பண்ணி பார்க்கிறோம், சரிங்களா? அப்படி பார்க்கும்போது அந்த ஜாதகத்திற்கு அந்த குரு யாரோ அந்த பலனை தான் கோச்சார கிரகமும் செய்யும் அப்படிங்கிறது என்னுடைய இது நான் பல இதுல சொல்லியிருக்கிறேன்.
அதற்கான உதாரண ஜாதகம். இப்போ நான் சொல்றது ரொம்ப டெப்தா சொல்லியிருப்பேன், எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு தெரியல. ஓகேவா? சிம்பிள். குரு கெடுதலை தரக்கூடிய ஒரு ஜாதகமாக இருந்தாலும் கோச்சாரத்தில் அந்த கிரகம், அந்த குரு இயற்கை சுபர் அப்படின்னு பாவிக்கிறாங்க எல்லா ஜோதிடர்களும். அப்படி பார்க்க கூடாது, சரிங்களா? ஜாதகப்படி அந்த குரு அவயோகர் அப்படின்னா கோச்சாரத்திலும் அவர் அவயோகர் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரண ஜாதகம் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். உங்களுக்கு ஈஸியா புரியும். ஜாதகம் ஸ்கிரீன்ல வரும். இந்த ஜாதகம் தான் சார். துலா லக்னம், துலா ராசி, சுவாதி நட்சத்திரம், 4ஆம் பாதம். சரிங்களா? இவருக்கு நடந்துட்டு இருக்கிறது சனி தசை போயிட்டு இருக்குது. இவருக்கு சனி தசை, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி. அந்த காலகட்டங்களில் இவருக்கு என்ன நடக்குதுன்னா, வயிறுல ப்ராப்ளம் ஆகி வயிறு ஸ்டொமக்ல இருக்கக்கூடிய அந்த கேபிள்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வயிறு குழல் இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஏதோ ப்ராப்ளம் ஆகி கட் பண்ணி மறுபடியும் ரீஜாயின் பண்ணாங்க. எப்படி ஒரு பைப்பை கட் பண்ணி கனெக்ட் பண்ணுவாங்களே இன்னொரு பைப்பை வச்சு, அந்த மாதிரி இவர் சொல்றாரு. இது போன்ற சம்பவம் இவருக்கு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாசம் 1.5 மாசம் ஐசியூலேயே இருந்தேன் அப்படின்னு சொன்னார். அப்ப அந்த காலச்சூழல் எது, ஏன் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது ஜாதகப்படி நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னா, செவ்வாய் புத்தி ஜாதகத்திற்கு 2 7ஆம் பாவகாதிபதி மாரகாதிபதி 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்ப மாரகத்தை கொடுக்கணும், மாரகத்திற்கு நிகரான வழியை கொடுக்கணும், இவ்வளவுதானே. இதுதான் ரீசனா. அப்ப அந்த நேரத்துல கோச்சாரத்துல குரு அங்கதான் சார் வந்துச்சு. காலகட்டம் என்ன? சனி தசை. உங்களுக்கு ஸ்கிரீன்லையும் காட்டுறாத. சனி தசை 2022 பாருங்க, 2021 மேலேருந்து ஜூன் வரைக்கும், 2022 ஜூன் வரைக்கும் செவ்வாய் புத்தி. இவருக்கு அந்த காலகட்டங்களில் 2022 அந்த மார்ச் ஏப்ரல் மே அந்த காலகட்டங்களில் இவருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்குது. 6ஆம் இடத்துல தான் செவ்வாய் உட்கார்ந்துருக்கார், அப்படித்தானே? உங்களுடைய கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய், அதனால பிரச்சனை சார். இயற்கை சுபர்னு சொல்லக்கூடிய குருவும் அந்த இடத்துல 2022 அங்கதானே சார் வந்து நிக்கிறாரு. இப்ப பிரச்சனையை சால்வ் பண்ண வேண்டியதானே? அதுதான் சார் காப்பாத்துனாங்க. அப்படி இல்லை, அதுதான் கட் பண்ணி எகைன் மறுபடியும் ஜாயின் பண்ண வச்சது, அந்த பிரச்சனை கொடுக்க வச்சது. நடந்தது சனி தசை, அதனால இது மாரகத்தை பண்ணாது. ஏன்? சனி இந்த ஜாதகத்தின் யோகாதிபதி, 5ஆம் பாவகாதிபதி, ராஜயோகாதிபதினு சொல்லலாம், 4 5ஆம் பாவகாதிபதி. அந்த ஒரு காரணம் தான் மாரகம் கொடுக்கல. மாரகத்திற்கு நிகரான வழியை கொடுத்துருச்சு, சரிங்களா? கடுமையான வலி, கிட்டத்தட்ட 1.5 மாசம் ஐசியூல இருந்திருக்கார். நான் சொல்றேனே, வயிறு அந்த குழலை அந்த பகுதியை கட் பண்ணிட்டு இன்னொன்னு ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒரு மேஜர் ஆப்ரேஷன். அது செய்த காலகட்டம் சனி தசை செவ்வாய் புத்தி.
மாரகாதிபதி புத்திங்கிறதுனால மாரகத்துக்கு நிகரான வழியை கொடுத்துச்சுன்னு சொல்லுவீங்களா? அந்த இடத்துல குரு வரும்பொழுது இன்னும் அதிகமாக கொடுத்துருச்சு. இவ்வளவுதான் விஷயம். ஸோ அப்ப குரு வந்துருச்சுன்னா பிரச்சனையை சால்வா இருக்கணுமே, ஏன் கொடுக்கல? இந்த லக்னத்திற்கு குரு என்பவர் ஆறாம் பாவகாதிபதி. சிம்பிள். அவரு ஜாதகத்தில் அந்த குரு ஆறாம் பாவகாதிபதினா கோச்சாரத்தில் குருவினுடைய நகர்வு இந்த ஜாதகத்துல பொறுத்துனீங்கனாலும் அந்த குரு ஆறாம் பாவகாதிபதியாகவே பாதிக்கணும். இப்ப ஆறாம் பாவகாதிபதியான குரு கோச்சாரத்துல எட்டாம் இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா எட்டாம் இடத்துல கூடிய சூரியனை தொடுது, எட்டாம் இடத்திற்கு ஆறாம் இட தொடர்பு வருது. அப்ப ஏதேனும் ஒரு விபத்துகள் வரலாம், கவனமாக இருக்கணும். கடன் செலவுகள் வரலாம், இது போன்ற அமைப்புகள். சூரியனுடைய தொடர்பு வருது, அப்ப தாய் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தலாம் சொல்லலாமா? வயிறு அடிவயிறு பகுதியில் பிரச்சனை இருக்கும், கவனமா இருந்துங்க. உடல் பருமனாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, அதுவும் சொல்லலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல குரு வர்றதுனால பணம் வருது, பணமும் வரும். ஆனா என்ன வரும்? கடன் மூலமாக வரும், டெபிட்டடா வரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அதனால ஜாதகத்துல இருக்கக்கூடிய இயற்கை சுபர்னு சொல்லக்கூடிய குரு ஜாதகத்திற்கு அவயவராக வந்துட்டார்னா கோச்சாரத்துல இருக்கக்கூடிய குருவும் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய குரு கோச்சாரத்துல கூடிய நகர்வு எந்தெந்த பகுதியில போதும் இந்த ஜாதகத்திற்கு அது ஆறாம் பாவகாதிபதியினுடைய நகர்வாக தான் பாவிக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். அதற்கான உதாரண ஜாதகம் தான் இது. அந்த காலகட்டம் சனி தசை செவ்வாய் புத்தி காலகட்டத்தில் அந்த 2022 காலகட்டத்தில் செவ்வாயும் குருவும் அந்த இடத்துல இணையறாங்க மீன ராசியில. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ அந்த இடத்துல ஹெவியா அஃபெக்ட் ஆகுது. ஸோ இதுதான் காரணம் அப்படிங்கிறத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்றோம். இதற்கு காரணம் குரு தான் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? மரணம் கொடுக்காததுக்கான காரணம் நடந்தது சனி தசை, அதனால இல்லை அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்றோம். சரிங்களா? ரைட். ஸோ இது ஒரு எளிமையான புரியும்படி சொல்றது, ஏன்னா கொஞ்சம் டெக்னிக்கலான விஷயம் தான் இது. சரிங்களா? ஸோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது பற்றியான டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.